வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான விஷயத்த அலச போறோம். இது நம்மள பத்தி நாம என்ன நினைக்கிறோமோ அதையே கொஞ்சம் அசைச்சு பார்க்கற மாதிரி இருக்கும். நாம எல்லாரும் அனுபவிக்கிற இந்த உணர்வு நிலை, கான்ஷியஸ்னஸ், அதாவது நான் இருக்கேன்னு உணர்றோமே, அது எங்கிருந்து வருது?
ஹம் இது ஒரு பெரிய கேள்வி.
ஆமா, ரொம்ப காலமா நம்ம மூளையோட வெளிப்புற அடுக்கு, அதாவது கார்டெக்ஸ், குறிப்பா நியோ கார்டெக்ஸ், அங்கதான் இந்த உணர்வு நிலை உருவாகுதுன்னு நம்பிட்டு வந்தோம்.
சரிதான். ஏன்னா இந்த சிக்கலான சிந்தனை, மொழி மாதிரி விஷயங்கள்லாம் அங்கதானே நடக்குது.
ஆமா, அதனால உணர்வு நிலையும் அங்கதான் இருக்கும்னு ஒரு லாஜிக்கல் முடிவுக்கு வந்தோம். ஆனா இப்போ ஒரு புது ஆய்வு, பல வருஷ ஆராய்ச்சியெல்லாம் ஒன்னா சேர்த்து பார்த்து இந்த யோசனையே கேள்வி கேக்குது.
அப்படியா?
ஆமா, ஒருவேளை இந்த உணர்வு நிலையோட உண்மையான ஆணிவேர் மூளையோட ரொம்ப ஆழமான, ரொம்ப பழமையான பகுதிகள்ல இருக்குமோன்னு சொல்லுது. சரி வாங்க, இத கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். இது நரம்பியல் விஞ்ஞானத்துல ஒரு முக்கியமான கட்டமா இருக்கலாம்.
நிச்சயமா. முதல்ல உணர்வு நிலைன்னு நாம சொல்லும்போது நரம்பியல் ரீதியா எதை மீன் பண்றோம்னு தெளிவுபடுத்திக்கலாம்.
சரி.
இது வந்து ஒரு குறிப்பிட்ட நிலையில ஒரு குறிப்பிட்ட உயிரியா இருக்கிறது எப்படி இருக்கு அப்படிங்கிற ஒரு அகநிலை அனுபவம். அதாவது வெறும் டேட்டாவை ப்ராசஸ் பண்றது மட்டும் இல்ல, அந்த அனுபவத்தை உணர்றது.
அந்த ஃபீலிங், அந்த குவாலிட்டேட்டிவ் அனுபவம் இல்லையா?
அதேதான். கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தோட நரம்பியல் விஞ்ஞானி பீட்டர் கொப்போலா பல வருஷம் மூளை ஆய்வுகளை விலங்குகள், மனிதர்கள் மேல செஞ்ச ஆய்வுகள் எல்லாத்தையும் மறுபடியும் ஆழமா பார்த்து உணர்வு நிலை எங்க இருக்குங்கிற நம்ம புரிதல்ல ஒரு அடிப்படை மாற்றத்தையே முன்வைக்கிறார்.
நீங்க ஆரம்பத்துல சொன்ன மாதிரி கார்டெக்ஸ், அதுலயும் நியோ கார்டெக்ஸ், பிளானிங், ரீசனிங், மொழி மாதிரி ரொம்ப சிக்கலான திறன்களுக்கு முக்கியம்னு நமக்கு தெரியும்.
ஹம்.
அதுக்கு நேர்மாறா சப்கார்டெக்ஸ் பகுதிகள், அதாவது கார்டெக்ஸ் கீழே இருக்கிற பகுதிகள், சிறுமூளை, மூளைத்தண்டு மாதிரி, இவையெல்லாம் பரிணாம ரீதியா ரொம்ப ரொம்ப பழமையானவை.
ஆமா, சுவாசம், இதய துடிப்பு மாதிரி அடிப்படை உயிர் வாழ்றதுக்கு தேவையான வேலைகளை பாக்குது.
அப்போ இத்தனை நாளா நாம சப்கார்டெக்ஸ வெறும் இன்ஜின் ரூம் மாதிரி, கார்டெக்ஸ் டிரைவர் சீட் மாதிரியும் தான் பார்த்திருக்கோமா?
ஏறக்குறைய அப்படிதான் சொல்லணும். சப்கார்டெக்ஸ் வந்து விழிப்புணர்வுக்கு, அதாவது நாம முழிச்சிருக்கிறதுக்கு, அரோசலுக்கு முக்கியம்னு தெரியும். ஆனா அந்த உணர்வு நிலையோட அனுபவத்துக்கு கார்டெக்ஸ் கண்டிப்பா வேணும்னு தான் நினைச்சோம்.
ஆனா கொப்போலோவோட ஆய்வு வேற மாதிரி சொல்லுதா?
ஆமா, அவர் மறு ஆய்வு செஞ்ச சில சான்றுகள் வந்து இந்த பார்வையை கொஞ்சம் அசைச்சு பாக்குது. உதாரணத்துக்கு முன்னாடி விலங்குகள் மேல செஞ்ச சில ஆய்வுகள்.
ம்.
இதுல வந்து கார்டெக்ஸோட ஒரு பகுதியையோ இல்ல முழுசாகவோ ஆபரேஷன் பண்ணி எடுத்திருக்காங்க. இன்னைக்கு இந்த மாதிரி ஆய்வுகள் செய்யறது ரொம்ப கஷ்டம். நெறிமுறை சிக்கல்கள் நிறைய இருக்கு. அதை நாம மனசுல வச்சுக்கணும்.
சரி.
ஆனாலும் அந்த பழைய ஆய்வுகள் என்ன காட்டுதுன்னா, கார்டெக்ஸ் கணிசமா பாதிக்கப்பட்டாலும் இல்ல நீக்கப்பட்ட பிறகும் கூட சில விலங்குகள், குறிப்பா பூனைகள், பார்வை சம்பந்தப்பட்ட நடத்தைகள், அதாவது பொருட்களை கண்ணால ஃபாலோ பண்றது, அப்புறம் இயக்கம், சில சூழ்நிலைகள்ல சத்தம் போடுறது, இந்த மாதிரி உணர்வு நிலையோட தொடர்புடையதா நாம நினைக்கிற சில நடத்தைகளை காட்டியிருக்கு.
ஓஹோ.
ஆனா இங்க ஒரு சிக்கல் இருக்கு.
என்ன சிக்கல்?
அது உண்மையிலேயே உணர்வோட வெளிப்பாடுதானான்னு கண்டுபிடிக்கிறது இல்லையா? மிக சரியா சொன்னீங்க. அந்த நடத்தைகளை விளக்குறது ரொம்ப கஷ்டம். இப்போ கண்ணு சிமிட்டுறது ஒரு ரிஃப்ளெக்ஸா இல்ல எதையாவது பார்த்துட்டு செய்யறதா?
ஆமா.
ஒரு பொருளை பாக்குறதுங்கிறது அதை நிஜமாவே ஃபாலோ பண்றதா இல்ல திடீர்னு ஒரு அசைவு வந்தா அந்த பக்கம் திரும்புறதா? சத்தம் போடுறதுல ஏதாவது அர்த்தம் இருக்கா இல்ல அது வெறும் சத்தமா?
புரியுது. இந்த கேள்விகள்லாம் இருக்கிறதால கார்டெக்ஸ் இல்லாதப்போ இந்த நடத்தைகளை மட்டுமே வச்சு உறுதியா இது உணர்வு நிலைதான்னு சொல்ல முடியல.
ஆமா. அதே சமயம் இன்னொன்னு யோசிக்கணும். ஒரு உயிரி ஒரு குறிப்பிட்ட நடத்தைய காட்டலன்னொன்னே அதுக்கு உணர்வு நிலை இல்லைன்னு சொல்லிட முடியாது இல்லையா?
அதுவும் சரிதான். உணர்வு நிலை இருந்தும் வெளிக்காட்டாமல் இருக்கும்னு இருக்கலாம்.
சரி, அப்போ விலங்குகள் மேல செஞ்ச ஆய்வுகளோட முடிவுகள் கொஞ்சம் சிக்கலா இருக்குன்னா மனிதர்கள் மேல செஞ்ச ஆய்வுகள் என்ன சொல்லுது? நீங்க ஹைட்ரனென்செபாலி அப்படின்னு ஒரு நிலைய சொன்னீங்களே, அது என்னன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஆமா, அதை பத்தி சொல்லுங்க.
ஹைட்ரனென்செபாலிங்கிறது உண்மை ரொம்ப அபூர்வமா வரக்கூடிய ஒரு பிறவி குறைபாடு.
இதுல என்ன ஆகும்னா, குழந்தையோட மூளையில முக்கியமான பகுதியான பெருமூளை, அதாவது செரிப்ரல் கார்டெக்ஸ் இருக்கிற பகுதி கருவுல சரியா வளராம போயிடும்.
ஐயையோ. அந்த இடத்துல பெரும்பாலும் செரிப்ரோஸ்பைனல் திரவம், அதாவது மூளை தண்டுவட திரவம் தான் நிறைஞ்சிருக்கும். அவங்க கிட்ட மூளையோட அடிப்பகுதியில இருக்கிற பேசல் கேங்லியா, இது வந்து இயக்கம், பழக்க வழக்கங்கள் இதுக்கெல்லாம் முக்கியம். அப்புறம் சிறுமூளை, மூளை தண்டு, இந்த மாதிரி சப்கார்டிகல் கட்டமைப்புகள் மட்டும்தான் பெரும்பாலும் இருக்கும்.
நினைச்சு பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு, பெருமூளையே இல்லாம. அப்போ பொதுவா இவங்களோட நிலைமை என்னவா இருக்கும்னு டாக்டர் சொல்லுவாங்க?
பொதுவா இது வந்து ஒரு நிரந்தரமான தாவர நிலை, அதாவது பெர்மனன்ட் வெஜிடேட்டிவ் ஸ்டேட்னு தான் கருதப்பட்டு வந்தது.
அப்படின்னா அவங்களால சுற்றுப்புறத்தை உணர முடியாது, சிந்திக்க முடியாது, எந்த ஒரு அகநிலை அனுபவமும் இருக்காதுன்னு நினைச்சாங்களா?
ஆமா, கார்டெக்ஸ் இல்லைன்னா உணர்வு நிலையும் இல்ல. இதுதான் பொதுவான கருத்தா ரொம்ப காலமா இருந்தது.
ஆனா கொப்போலாவோட ஆய்வு இதுலயும் வேற மாதிரி காட்டுதா?
ஆமா, கொப்போலா சில குறிப்பிட்ட வழக்கு ஆய்வுகளை, கேஸ் ஸ்டடீஸ மறுபடியும் பார்த்திருக்கார். அதுல ஒண்ணு ஒரு முப்பத்தி ரெண்டு வயசு பெண்ணை பத்தினது. அவங்களுக்கு ஹைட்ரனென்சிஃபாலி, ஆனா முன்பக்க கார்டெக்ஸோட ஒரு சின்ன துண்டு மட்டும் மிச்சம் இருந்ததா சொல்றாங்க.
ம்.
அவங்களுக்கு பிடிச்ச பாட்டு கேட்கும்போது சிரிக்கிற மாதிரி சந்தோஷமான முகபாவனைகளை காட்டியிருக்காங்க. சில சமயம் என்னன்னு புரியாத சில சத்தங்களையும் எழுப்பியிருக்காங்க. இது ஆச்சரியமா இருக்குல்ல?
உண்மையிலே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. கார்டெக்ஸ் கிட்டத்தட்ட இல்லாமலே ஒருத்தரால சந்தோஷத்தை வெளிப்படுத்த முடியுதுன்னா, இது நாம உணர்வு நிலையை பத்தி என்னெல்லாம் நினைச்சோமோ அத்தனையும் கேள்வி கேக்குது. ஆனா இங்கேயும் ஒரு சந்தேகம் வருது.
சொல்லுங்க.
இந்த மாதிரி முகபாவனை, சத்தம் இதெல்லாம் நாம உணர்வு நிலைன்னு நினைக்கிற அந்த சிக்கலான அனுபவத்தோட வெளிப்பாடு தான் எப்படி உறுதியா சொல்றது? ஒருவேளை இது மூலத்தண்டு மாதிரி அடிப்படை கட்டமைப்புகள்லேருந்து வர்ற கொஞ்சம் சிக்கலான அனிச்சை செயல்களா, ரிஃப்ளெக்ஸஸா இருக்க வாய்ப்பு இல்லையா?
இது ரொம்ப முக்கியமான நியாயமான கேள்வி. விஞ்ஞானிகள் மத்தியில இது பெரிய விவாதமாவே இருக்கு.
கொப்போலாவோட வாதம் என்னன்னா, இந்த நடத்தைகளை வெறும் ரிஃப்ளெக்ஷனு ஒதுக்கிட முடியாதுங்கிறது தான்.
ஓஹோ.
ஹைட்ரோனென்சிஃபாலி இருக்கிற மத்த குழந்தைங்கள்கிட்டயும் சூழலுக்கு ஏத்த மாதிரி உணர்ச்சிகளை வெளிப்படுத்துறது, வலிச்சா அதுக்கேத்த மாதிரி ரியாக்ட் பண்றது, தூங்கி முழிக்கிற சைக்கிள்ஸ் இதெல்லாம் இருக்கிறதா சில ஆய்வுகள் சொல்லுது. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது கார்டெக்ஸ் இல்லாட்டினாலும் அந்த சப்கார்டிக்கல் கட்டமைப்புகள் ஒருவிதமான அடிப்படை உணர்வு நிலைய உருவாக்கவோ இல்ல தாங்கவோ செய்யுதுங்கிறதுக்கு இது சான்றுகளா இருக்கலாம்னு அவர் சொல்றார்.
ம் அப்போ கொப்போலாவோட புது கருதுகோள் என்ன? உணர்வு நிலை கார்டெக்ஸ்ல இல்லவே இல்லைன்னு சொல்றாரா?
இல்ல இல்ல, அப்படி நேரடியா சொல்லல. அவரோட கருதுகோள் இன்னும் கொஞ்சம் நுணுக்கமானது. அவர் என்ன சொல்றாருன்னா, உணர்வு நிலையோட அடிப்படை வடிவம், அதாவது கோர் கான்ஷியஸ்னஸ், அது உருவாகிறதுக்கான அடித்தளம் மூளையோட பழமையான சப்கார்டெக்ஸ் பகுதியில இருக்கு.
சரி.
கார்டெக்ஸ், சிறுமூளை மாதிரி பரிணாமத்துல லேட்டா வந்த பகுதிகள் என்ன பண்ணுதுன்னா, இந்த அடிப்படை உணர்வு நிலைய மெருகூட்டுது, செம்மைப்படுத்துது, ஒரு மாதிரி அப்கிரேட் பண்ணுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓ, அப்போ கார்டெக்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் மாதிரி.
ஆமா. சிக்கலான எண்ணங்கள், நம்மள பத்தின சுய விழிப்புணர்வு, செல்ஃப் அவேர்னஸ், ரொம்ப விரிவான புலனுணர்வுகள், பெர்செப்ஷன் மாதிரி உயர்நிலை அம்சங்களை அது சேர்க்குது.
இதுக்கு ஏதாவது உதாரணம் சொல்ல முடியுமா?
ம் ஒரு ஒப்புமை மாதிரி சொல்லணும்னா, சப்கார்டெக்ஸ்ங்கிறது ஒரு வீட்டுக்கு பேசிக்கா கரண்ட் சப்ளை வர்ற மாதிரி, அந்த ஆன் ஸ்டேட், அந்த விழிப்பு நிலையை உருவாக்குதுன்னு வச்சுக்கலாம்.
சரி.
கார்டெக்ஸ்ங்கிறது அந்த கரண்ட்டை வச்சு ஓடுற டிவி, கம்ப்யூட்டர், லைட்ஸ் மாதிரி ரொம்ப காம்ப்ளெக்ஸான கருவிகள். அதுங்க தான் நமக்கு தெளிவான, விவரமான அனுபவங்களை தருது. கொப்போலாவோட கருத்துப்படி அந்த அடிப்படை கரண்ட் சப்ளை சப்கார்டெக்ஸ் உணர்வு நிலை இருக்கலாம். மேல இருக்கிற கருவிகள் கார்டெக்ஸ் டேமேஜ் ஆனாலும் சரி, இல்லாட்டினாலும் சரி.
இது ரொம்ப சுவாரஸ்யமான பார்வை. அப்போ உணர்வு நிலைங்கிறது ஏதோ ஸ்விட்ச் போட்ட மாதிரி ஆன் ஆஃப் அப்படிங்கிற மாதிரி இல்லாம ஒரு நிறமாலை ஸ்பெக்ட்ரம் மாதிரி இருக்கலாம் இல்லையா? ரொம்ப ரொம்ப அடிப்படையான உணர்வுல இருந்து பயங்கர சிக்கலான சுயசிந்தனை வரைக்கும்.
மிக சரியா சொன்னீங்க. இந்த கண்ணோட்டம் வந்து உணர்வு நிலைய ஒரு படிநிலை அமைப்பா பார்க்க வைக்குது. ஆனா இங்கதான் பெரிய கேள்விகள் வருது.
என்ன கேள்விகள்?
எந்த குறிப்பிட்ட சப்கார்டிக்கல் பகுதிகள் இல்ல அதோட எந்த செயல்பாடுகள் இந்த அடிப்படை அகநிலை அனுபவத்தை உருவாக்குது? அந்த அனுபவம் உருவாகிறதுக்கு தேவையான மினிமம் நியூரல் கட்டமைப்பு என்ன? இதுக்கெல்லாம் இன்னும் பதில் தெரியல. இதுக்கு இன்னும் நிறைய ஆராய்ச்சி தேவைப்படும்.
சரி, இந்த ஆராய்ச்சி முடிவுகள் நமக்கெல்லாம், அதாவது இதை கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு ஏன் முக்கியம்? இது ஏதோ நரம்பியல் விஞ்ஞானிகளோட விவாதமா மட்டும் தெரியலாமே, இதோட தாக்கம் என்னவா இருக்கும்?
இல்ல, இதோட தாக்கம் ரொம்ப ஆழமானது. ஒன்னு, மூளை பாதிப்படைஞ்ச நோயாளிகளை நாம பார்க்கிற விதத்தையே இது மாத்தலாம்.
எப்படி?
இப்போ கோமா நிலையிலயோ இல்ல தாவர நிலையிலயோ இருக்கிறதா நாம நினைக்கிற சில நோயாளிகள் கிட்ட கார்டெக்ஸ் செயல்பாடு ரொம்ப குறைவா இருந்தாலும் சப்கார்டெக்ஸ் அளவுல ஏதாவது ஒரு அடிப்படை உணர்வு நிலை மிச்சம் இருக்க வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற கேள்வியை இதை எழுப்புது.
ஓ.
அப்படியா?
ஆமா, இது வந்து அந்த நோயாளிகளோட பராமரிப்பு, அவங்களுக்கு என்ன மாதிரி சிகிச்சை கொடுக்கலாங்கிற முடிவுகள், ஏன் சட்டம் மற்றும் நெறிமுறை சம்பந்தப்பட்ட விவாதங்கள்ல கூட பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தலாம்.
அதாவது நாம நினைக்கிறதை விட அதிகமான மனிதர்கள் கிட்ட ஏதோ ஒரு விதமான உள்ளனுபவம் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்களா?
அது ஒரு சாத்தியக்கூறு. அதை இன்னும் நம்மால உறுதிப்படுத்த முடியல. ஆனா இந்த கருதுகோள் வந்து அந்த சாத்தியக்கூறுக்கான ஒரு கதவை திறக்குது. ரெண்டாவது, இது விலங்குகளோட உணர்வு நிலை பத்தின நம்ம புரிதலையும் மாத்தலாம்.
எப்படி?
கார்டெக்ஸோட அளவு, அதோட சிக்கலான தன்மையை மட்டும் வச்சு ஒரு உயிரினத்தோட உணர்வு நிலையை எடை போடுற ஒரு பழக்கம் இருக்கு இல்லையா, அதை இது கேள்வி கேக்குது. சப்கார்டிக்கல் அமைப்புகளும் முக்கியம்னா கார்டெக்ஸ் சின்னதா இருக்கிற உயிரினங்களுக்கும் உணர்வு நிலை இருக்கலாம்ல.
ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஆக இந்த ஆய்வு பயணத்தோட இறுதியில நாம இப்ப எங்க நிக்கிறோம்னு சுருக்கமா சொல்லணும்னா, நம்ம உணர்வு நிலையோட பிறப்பிடம் நாம ரொம்ப நாளா நம்புற மாதிரி மூளையோட மேல் பரப்புல கார்டெக்ஸ்ல மட்டும் இல்லாம அதோட அடித்தளம் மூளையோட ஆழமான பழமையான சப்கார்டெக்ஸ் பகுதியில் இருக்கலாம்.
ஆமாம்.
கார்டெக்ஸ் அதை மெருகூட்டி இன்னும் விரிவுபடுத்துது.
ஆமா, இதுதான் முக்கியமான செய்தி. உணர்வு நிலைங்கிறது மூளையோட ஏதோ ஒரு உச்சக்கட்ட செயல்பாடுன்னு மட்டும் பார்க்காம, அது மூளையோட அடிப்படை செயல்பாடுகள்லயே வேர்விட்டிருக்கலாம்ங்கிற ஒரு புது பார்வை இது.
ம், ம்.
இது உணர்வு நிலை எப்படி பரிணாம வளர்ச்சி அடைஞ்சதுங்கிற நம்ம தேரிகளையும் மறுபரிசீலனை செய்ய வைக்கும்.
இந்த கண்டுபிடிப்போட முக்கியத்துவம் என்னன்னா, கார்டெக்ஸ் சேதமடைஞ்சா கூட, இல்ல ஒருவேளை அது இல்லாமலே கூட உணர்வு நிலை இருக்க முடியுமாங்கிற சாத்தியக்கூறுகளை பத்தி சிந்திக்க தூண்டுறதுதான்.
நிச்சயமா.
இது மூளை, அறிவியல், மருத்துவம், தத்துவம்னு பல துறைகள்ல புதுசா விவாதங்களை தொடங்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா. நாம இன்னும் உணர்வு நிலையோட மர்மத்தை முழுசா விடுவிக்கல. ஆனா அது எங்க இருக்குன்னு தேடுற நம்ம பயணம் இப்ப மூளையோட இன்னும் ஆழமான, அதிகம் அறியப்படாத பகுதிகளுக்கு நம்மள கூட்டிட்டு போகுதுங்கிறது தெளிவா தெரியுது.
சரி, இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு கேள்வி. இந்த அடிப்படை உணர்வு நிலை மூளையோட ஆழமான பழமையான சப்கார்டிகல் பகுதிகளில் உருவாகுதுன்னா, பரிணாம வளர்ச்சியில நம்மள மாதிரி இவ்வளவு பெரிய சிக்கலான கார்டெக்ஸை கொண்டிராத மற்ற உயிரினங்களை பத்தி இது என்ன சொல்லுது?
ம்.
யோசிச்சு பாருங்க. பறவைகள், ஊர்வன, மீன்கள், ஏன் பூச்சிகளை கூட எடுத்துக்கலாம். அவங்க எப்படி அவங்களோட உலகத்தை அனுபவிக்கிறாங்க?
ஆமா, இது ஒரு ஆழமான கேள்வி.
ஒருவேளை உணர்வு நிலையோட ஏதோ ஒரு வடிவம் நாம நினைச்சு பார்க்கறத விட ரொம்ப பரவலா இந்த உலகத்துல இருக்குமோ? சிந்திச்சு பாருங்க.